அந்த அஜித்குமார் இறந்த உடனே அவர் மேல பெட்ரோல் ஊற்றி எரிக்கிற அளவுக்கு என்னங்க உங்களுக்கு அவசரம்? எரிக்கும் போது நார்மலாக கற்பூரம் வச்சு எரிப்பாங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
இல்லைன்னா விறகு கட்டை அடுக்கி எப்பவுமே கற்பூரம் வச்சு எரிப்பாங்க.
ம். ம்.
அதுக்கு மேல பெட்ரோல் ஊற்றி எரிக்கிற அளவுக்கு என்ன அவசரம்னு கேட்கிறேன் நான். அதுக்குள்ள யாரா வந்துருவாங்களோ, அதுக்குள்ள யாராவது உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோங்கிற அவசரம் தானே உங்களுக்கு. அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான்.
இப்போ
அவசர அவசரமா அவங்க அம்மாட்ட போய் பேரம் பேசுறது ஏன்? அவசர அவசரமா அவருடைய அந்த பிணத்தை எரிக்க வேண்டிய அவசியம், உடலை எரிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். இதுக்கெல்லாம் முதல்வர் பதில் சொல்வாரா? பொத்த பொதுவா சொல்றார், நடந்தது நடந்து போச்சு, நடக்காது கையால் ஆகாத முதல்வர். இவருடைய கண்ட்ரோல்ல இவரை போலீஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுக்க முடியலன்னா இவர் எதுக்கு இந்த அதிகாரத்துல இருக்கணும்னு கேட்கிறேன் நான். மக்கள் எல்லாம் சாகவா? ஒரு கேடுகட்ட அரசாங்கம் நடக்குது, காட்டாட்சி நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்மளாம் உண்மையாலுமே ஒரு ஒரு நல்ல சமூகத்துல வாழ்றோமாங்கிற சந்தேகம் வருது.
இப்போ காவல்துறை.
ஐந்தறிவு உள்ள ஆறு அறிவு உள்ள மனித கூட்டத்தோட தான் வாழ்றோமா? ஐந்தறிவு உள்ள காட்டுவாசி கூட, அதாவது ஒரு மிருகத்தோட வாழ்றோமாங்கிற ஒரு சந்தேகம் வருது.